ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ.
சிவாலயங்களுக்கு சென்று வீட்டிற்கு திரும்பும் முன் சிறிது நேரம் ஆலயத்தில் அமர்ந்துவிட்டு வர வேண்டுமா? சிவகணங்கள் பின்தொடர்ந்து வரும் என்று கூறுவது உண்மையா?
ஆலயம் என்பது இறையருளை பெற்றுக்கொள்ள செய்கிற ஒரு முயற்சி. ஆலய வழிபாடுங்கிறது. இறையருள் என்பது அனைத்து நன்மைகளையும் செய்யக்கூடிய ஏதோ ஒரு வஸ்து, ஒரு அனுபவம். அனைத்து நன்மைக்கும் காரணமாக இருக்கிறது அது. சாலவும் நன்று அப்படின்னு வாக்கு சொல்லுவா தமிழில். இப்போது இந்த கோயிலெலாம் சுற்றிவிட்டு கடைசியில் கொஞ்ச நாள் உட்காந்துட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே நமக்கு கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு 3 பிரயோஜனம் வச்சுருப்போம். ஒன்று, ஆசை இருக்கும், எதையாவது நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு. 2, தேவைக்கே கஷ்டப்படுவோம், அதையாவது ஏதாவது ஆண்டவன் பார்த்து ஏதாவது செஞ்சிட மாட்டானா நமக்குன்னு. இன்னொன்று என்ன அப்படின்னா, துன்பத்தை நிவர்த்தி பண்ணுவோம். இது சம்பந்தமாக தான் நம்மளுடைய அனைத்து பிரார்த்தனைகளுமே இருக்கும். இது எல்லாருடைய ஒரு விஷயமும். பிரார்த்தனையினுடைய நோக்கமே அதுவாக தான் இருக்க முடியும். இல்லைன்னா அபிராமிபட்டர் சொல்லுவாரா, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு. அதனால் என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது இறையருளால் தீர்த்துக்க வேண்டியதான், அதை நம்ம கேட்க வேண்டியதுதான். ஆனால் இந்த செயல்பாடு அவர் கேட்டார் பாருங்க, கொஞ்ச நாள் உட்காந்துட்டு போகிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இந்த ஆலய நடைமுறையை பற்றி சிந்திச்சாதான் இது புரியும் உங்களுக்கு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த காலத்தில் இல்லை, ஒரு 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டி, அந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் வழக்கு எரியும். இதில் இடையில அந்தராளம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரை போட்டிருப்பாங்க, வழக்கே இருக்காது அந்த இடத்துல. அதை தாண்டி தான் நம்ம நின்று தரிசனம் பண்ணுவோம். நான் சொல்கிறது திருக்கடையூர், திருவெண்காடு, சிதம்பரம், அது போன்ற மிக உயர்ந்த ஸ்தலங்களில் பொருத்தி பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரப்படி அமைஞ்சிருக்கும். திருவண்ணாமலை அந்த மாதிரி கோயில்களில்.
அந்த மாதிரி அமைக்கப்பட்ட கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முறையாக கட்டியிருப்பாள். அந்த இடத்துல நம்ம சந்நிதியில் போய் நிற்கிறோம்னு வச்சுங்களேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய லைட்டு, சாமியை பார்க்குற அந்த விஷயம் எதுவுமே இருக்காது. உள்ள ஒரே ஒரு வழக்கு எரிஞ்சால் அது தெரிஞ்சால் பெரிய விஷயம். அதுவே பின்னாடி இந்த கண்ணாடி வைக்கிற பழக்கமெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்கு. இந்த கண்ணாடி வைக்கிறதெல்லாம் கூட ஓரத்தில் தான் வழக்கு எரியும். ஏன்னா தலையில் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது தெளிக்கும் பின்னாடி. அதனால் ருத்ர தீபம் கூட சாமிக்கு பின்னாடி தான் இருக்குமே தவிர வெளிப்படையாக வெளியில் தெரிகிற மாதிரி இருக்காது. அவ்வளோ செலவு பண்ணி கோயிலை கட்டி, அதுவும் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய இருட்டை உருவாக்கி, அதுக்கு முன்னாடி பக்தனுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறேங்கிற பேரில் அப்படியே ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒரு சின்ன கற்பூர விளக்கு, அது உள்ளே தான் இறைவன் உட்கார்ந்துருக்கார். அது உள்ளே நீங்கள் போக முடியாது, அவருடைய உருவத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அது கண்ணங்கரேன்னு இருக்கும், வெளில இருக்குது இருட்டு இருக்குது. அதில் எண்ணெய் தடவி அபிஷேகம் பண்ணி போட்டு போட்டு பூசாத்திருப்போம். அது பக்கத்தில் விளக்கமாக வெளிச்சம்லாம் எதுவும் இருக்காது. இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய மனதை குவிக்கிறதுக்கு ஆலயம் மிக அழகாக முயற்சி செய்கிறது. என்ன முயற்சி செய்யுதுன்னா, சாமியை வெளிச்சத்தில் பார்த்தா எல்லாமே தெளிவாக இருக்கும். அங்கே குறை சொல்லின்னு உட்காந்துருப்போம், சாமி இப்படி பண்ணியிருப்பா அப்படி பண்ணியிருப்பா, அது சம்மந்தமாக புத்தி செதறும். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு சாமியே தெரியாது. நீங்கள் ஒரே ஒரு வெளிச்சம் குருக்களாக தூக்கி அந்த தீபத்தை சாமிக்கு முன்னாடி காமிச்சா மாத்திரம்தான் உங்களால் சாமியை பார்க்க முடியும். அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ஒளியின் வழியே அங்கே என்ன இருக்கிறது என்று உங்கள் எண்ணத்தை அந்த ஒளியிலே குவிப்பீர்கள். அப்படி குவிக்க, உங்களை அறியாமல் குவிக்க வைப்பதற்கான செயலை தீபாராதனை என்கிறார்கள். இப்போ உங்களுடைய மனம் என்னவாருது அப்படின்னா, இதுதான் என்னுடைய தெய்வம், அருள் இருக்கும் இடம், அது கண் பார்த்தால் நான் நன்றாக ஆகிவிடுவேன் உங்களுடைய எண்ணத்தை மாற்றி உங்களுடைய விழிகளை அதை நோக்கச் செய்து பிற எண்ணங்களை ஒரு நிமிடம் மறக்கச் செய்வதற்காக ஒரு தாந்திரிக முயற்சி, உங்களை அறியாது உங்கள் மனதை தன்மையப்படுத்துகிற ஒரு முயற்சியை ஆலயம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் தீபாரணை பண்ணும்போது அப்படி வச்சுருப்பா. அப்போ அந்த வெளிச்சத்தில் உங்களுடைய மனதில் கிளியராக என்ன பதியும்னா, அந்த வெளிச்சம் பதியும். அந்த வெளிச்சத்தில் கடவுளுங்கிற எண்ணம் வரும். இது வந்து குரங்க நினைக்காமல் மருந்து குடிங்கிற மாதிரி, குரங்க நினைக்காமல் இந்த மருந்து குடித்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னால், எந்த காலத்துலேயும் அவன் மருந்து சாப்பிடும்போது அவனுக்கு என்ன வந்துடும், மனம் வந்து நம்ம சொல்கிறத கண்டிப்பாக கேட்காது. அப்போது இறைவனை நினை என்று சொன்னால் நினைக்காது. அதனால் எதுவுமே இல்லாமல் தோ இருக்கார் சாமி, இதில் தெரிகிறார், அதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய மனது தானாக ஒடுங்கி அந்த இறைவன் திருவடியில் ஒன்றத்துக்கு உண்டான ஒரு சூழல் தான் ஆலயம். அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சும்மா உக்காந்துரு ஆலயத்தை சுற்றிவிட்டு நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ அப்படியே ஒரு 2 நிமிஷம் சும்மா இரு. மனது பாடா படுத்தும். கோயில் உள்ளே போனால் எல்லா ஞாபகமும் வந்துடும் நமக்கு, எல்லா கவலையும் வந்துடும், எல்லா பிரச்சனைகளையும் நம்ம கோயில் உள்ளே போகும்போது என்ன இப்படி வச்சுருக்கேன்னு கேட்டுன்னு போவோம். அது போகும்போது நீங்கள் அப்படி போகலாம். ஒரு 2 நிமிஷம் அங்கே உட்காந்து சும்மா இரு சொல்லற அப்படின்னு அருணகிரிநாதருக்கு முருகன் சொன்னது ஞானோபதேசம். அந்த ஞானோபதேசத்தை தினசரி தரிசன முயற்சியில் ஆலயம் சொல்லுகிறது. சும்மா இரு சொல்லற, உன்னுடைய மனதை எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் ஒரு சில வெற்றிடமாக ஒரு சில நிமிடம் நீர் ஆக்குவீராக அப்படின்னு கட்டளை. அதனால் நீங்கள் சும்மா உட்காந்துருக்கணும்னு அர்த்தம். அது சரி, அப்படி எதையுமே நினைக்காம ஒரு மனுஷன் கோயிலுக்குள்ளே உட்காந்தான்னு வச்சுங்கோ, இயற்கையாகவே தேவதா சக்தி அங்கே அதிகமாக இருக்குது, மனதை வசப்படுத்தக்கூடிய சக்தி அங்கே அதிகமாக இருக்குது. இவன் ஒன்றும் இல்லாமல் அங்கே போய் உட்காந்தான்னா அவன் இதயத்துக்குள்ளே தானாக வந்து உட்காந்துருவான். அந்த தேவதையினுடைய அருள் தானாக வரும். அந்த அருளை பெற்றுக்கொள்வது என்பது நீங்கள் உங்கள் மனதை காலியாக வைத்துக்கொள்வது. அப்போ தானாக அந்த வெளிச்சம் என்ன உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும். அந்த ஞான ஒளி கற்றை உங்களை தீண்டி விட்டு வெளியிலே செல்லும். கோயிலுங்கிறது பல ஆன்மாக்கள் வாழ்கிற இடம், பல தேவதைகள் வாழ்கிற இடம். அதை தவிர எந்த சித்தாந்தம் இருக்கோ அந்த சாமி இருக்கிற இடம். அந்த அருள் சக்தியானது அந்த கோயிலை விட்டு நீங்காமல் அப்படியே இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா மனதை நாம் வெற்றிடமாக வைத்து கொண்டால் அந்த அருள் சக்தியானது தானாக நம் உள்ளே நுழையும். அப்படி நுழைந்து அது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு பேராற்றலை, ஒரு நம்பிக்கையை தரும். ஆலயங்கிறது என்ன நினைக்கிறீங்க? ஒரு பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அப்படியே தூக்கின்னு போகிறாங்க, வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகி நடந்து வரான் கம்பீரமாக. அப்போ அவனுக்குள்ளே இருந்த இழந்த ஏதோ ஒரு பண்பு முழுவதுமாய் பெற வைத்து வர்றதுக்கு மருத்துவம் முயற்சி செய்வது போல் ஆலயம் என்பது ஒரு பேராற்றலை உங்களுக்குள் நிரப்ப முயல்கிறது. அதற்கு நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நீ எதையுமே செய்யாத, கொஞ்ச நாள் சும்மா உட்கார். அதை தான் சும்மா இரு சொல்லறேன்னு சொன்னான். அதை தான் சூன்ய தியானம்னு பேர். இதுக்கு சூன்ய சம்பாஷணம்னு பேர். இந்த சூன்ய சம்பாஷணைக்காக தான் பெருனை உட்கார்ந்துருக்கிறது. அப்படி உட்கார்ந்துருந்தால் அந்த தேவதையினுடைய அருட்சக்தி நம்ம மனதுக்குள்ளே தானாக வந்து தங்கும். அப்படி தங்கிறதுனால அது நமக்கு புத்துணர்ச்சியாக நம் வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலாக மாறும். அதற்காக செய்ய வேண்டிய முயற்சி, அதை அவரவர்கள் தோன்றிய வழியிலே அவரவர்கள் கேட்கக்கூடியவர்களுக்கு தகுந்தாற்போல் சில கதைகளால் அதை சொல்லுவதனால் நாம் குழப்பிக்கொள்ள நேரிடுகிறது. அதனால் அந்த தேவதையின் அருட்சக்தியை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.